ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் கோவை காட்டன் சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். அதுவும் ரொம்ப யூனிக்கான டிசைன்லைங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் டபுள் டோன் கலருங்க. டார்க் வாடாமல்லி கலரும் மெரூன் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. ரிச்சான முந்தி, சேரீ ஃபுல்லாக யூனிக்கான புட்டா டிசைனுங்க. முந்தி பாருங்கள், எவ்வளோ கிராண்டாக எவ்வளோ ரிச்சாக இருக்குது பாருங்கள். கோல்டன் கலர் ஜருகையிலையும் ஆனந்தா கலர் த்ரெட்லையும் மிக்ஸ் பண்ணி இந்த டிசைன்ஸ் எல்லாம் வீவிங் கொடுத்துருக்கோங்க. ரெண்டு பக்கம் பார்டர் பார்த்தீங்கன்னா டார்க் ஆனந்தா கலர்லேயே கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டிசைனுங்க. ரொம்ப யூனிக்காக ரொம்ப ஹை லுக்காக இருக்குது. இதில் நிறையா கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட மூணு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தான். அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மொழியில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணுனாலும் வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் வரணும்னு நினச்சா நேர்லேயும் வந்து பார்த்து உங்களுக்கு வேணுங்கிற கலர், வேணுங்கிற டிசைன், வேணுங்கிற பட்ஜெட்டில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்ககிட்ட காட்டன் சாரியில் ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. இல்லை நேரில் வர முடியாது, எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்கள் வீட்டிலிருந்தே பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய்ன்னு மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் எங்களோட கேட்லாக் லிங்க் அனுப்புவாங்க. அந்த கேட்லாக் லிங்கை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட்டோடையே வருங்க. அதில் உங்களுக்கு எந்த சேரீ பிடிச்சிருக்கோ அந்த சேரீயை வாட்ஸ்அப்கே ரிப்ளை பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் அன்றைக்கி ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே அமௌண்ட்டு பே பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அன்றைக்கே கொரியர் போட்டுருவோங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேனா உங்களுக்கு ரெண்டு நாள் மூணு நாளாக கைக்கு சேரீ கிடச்சிருங்க. அதர் ஸ்டேட்னா அஞ்சு நாள் ஆறு நாள் ஆகுங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் இது ஒரு சாக்லேட் கலர் சாரீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜருகையும் வாடாமல்லி கலர் த்ரெட்டையும் யூஸ் பண்ணி இந்த டிசைனை வீவிங் கொடுத்துருக்கோம். எவ்வளோ அழகாக எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். இந்த புடவையெல்லாம் வீடியோவில் பார்க்கறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே ரொம்ப ரிச்சாக இருக்குங்க. பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்கலாமான்னு இருக்குது. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் பார்க்கறத விட அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சி இந்த புடவையை உடுத்துனீங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. ஒரு ஹை லுக்காக இருக்கும். ஒரு ப்ரொஃபஷ்னல் லுக் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. காட்டன் சாரீஸ்க்கு ஏஜ் லிமிட்டே கிடையாதுங்க. நீங்கள் எழுபது வயசு அம்மாவாக இருந்தாலும் சரி, பதினேழு வயசு பொண்ணுங்களாக இருந்தாலும் சரிங்க, யாரு கொடுத்தனாலும் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் லைட்டு ஏலக்காய் க்ரீன் கலர் சாரீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா வயலட் கலர்லேயும் கோல்டன் ஜரிகையிலையும் டிசைன் வீவிங் பண்ணியிருக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது இதுவும் டபுள் டோன் கலர் தாங்க. மெரூன் கலரும் ஆலிவ் க்ரீன் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரிகையிலையும் மெரூன் கலர் த்ரெட்லையும் டிசைன் வீவிங் பண்ணியிருக்கோங்க. இந்த சாரீக்கு அழகுனாலே இந்த முந்தி தாங்க. ரொம்ப ரொம்ப ரிச்சாக இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப மைனூட்டாக இருக்குங்க. இதில் வர்ற புட்டா டிசைனும் அப்படிதாங்க. ஒரு யூனிக்கான டிசைனில் புட்டா கொடுத்துருக்கோம். ஒரு பாக்ஸ்குள்ளே இருந்து பூ பூத்த மாதிரியான டிசைனுங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour sky blue colour சாரீங்க. Light sky blue colour saree. இந்த பேஸ்டல் கலர் விரும்புகிறவங்க இந்த சாரீ கண்டிப்பாக சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப செட்டில்டான கலருங்க. ரொம்ப அழகாக இருக்குது.
இதில் இருக்கிற டிசைன் அப்படியே பளிச்சுன்னு தெரியுதுங்க. வாடாமல்லி கலர் கொடுத்துருக்கிறதுனால பார்க்கறதுக்கு அப்படியே பளிச்சுன்னு இருக்குது. இதெல்லாமே வீவிங் டிசைனுங்க, பிரிண்டிங் கிடையாதுங்க. இதெல்லாமே ஃபஸ்ட் அண்டு ஃபைன் குவாலிட்டி காட்டன்லாம் எங்கள் சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. அதனால் ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட அட்ரஸ்ங்க. Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.